ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகன்றனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. கணேசா சரணம். அத்தியாயம் 5. ஓம் தத்தாத்ரேயாய வித்மஹி யோகீஸ்வராய தீமஹி தன்னோ தத்த பிரஜோதயாத். ஸ்ரீ தத்தோத்பவாவும் ஸ்ரீ தத்தாத்ரேயரும். ஸ்ரீ தத்தோத்பவா என்பவர் இளமை காலம் முதலே ஸ்ரீ தத்தாத்ரேயரின் பக்தர். அவருடைய ஆசிகளை பெற்று சந்நியாச வாழ்வை மேற்கொண்டவர். தத்தோத்பவாவின் வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நடந்தது உண்டு. அவருக்கு அவரை 12 வயதான பொழுது அரசனிடம் வேலை செய்து கொண்டிருந்த அவருடைய தந்தை மன்னனிடம் கடன்பட்டு விட்டார். அதை திருப்பித் தர முடியாமல் போய்விட அந்த மன்னன் ஸ்ரீ தத்தோத்பவாவை பணைய கைதியாக வைத்து கொண்டு பணத்தை முழுவதும் கொடுத்த பின் அவரை அழைத்து கொண்டு போகுமாறு கூறிவிட்டான். அவருடைய குடும்பத்தினர் தத்தாத்ரேயரின் பக்தர்கள் என்பதினால் தத்தரிடம் மனமுருகி பிரார்த்தனை செய்யலாயினர். தங்களுடைய மகன் தத்தோத்பவா மன்னனிடம் எப்படியெல்லாம் சித்திரவதைப்பட்டு வேலை செய்கின்றானோ என மனம் கதறி அழுதனர். தன் பக்தனின் மகன் பிடிக்கப்பட்டு கொடுமைகளை அனுமதிக்க விடுவாரா ஸ்ரீ தத்தாத்ரேயர்? ஆகவே ஒரு நாள் திடீர் என அந்த நாட்டு மன்னனிடம் ஒரு புதியவர் போல சென்று தன்னை தத்தோத்பவாவின் தந்தை அனுப்பி உள்ளார் என்றும் கடன் பட்டிருந்த பணத்தை திருப்பிக் கொடுத்துவிட்டு சிறை வைக்கப்பட்டு உள்ள தத்தோத்பவாவை திரும்ப அழைத்து வரும்படி கூறினார் என்று கூறிய பின்னர் பணத்தை குறித்த காலத்திற்கு முன்பே தந்துவிட்டு தத்தோத்பவாவிற்கு விடுதலை வாங்கி கொண்டு அங்கிருந்து அவரை அழைத்துச் சென்றார். உண்மையில் நடந்தது எதுவுமே தத்தோத்பவாவின் தந்தைக்கு தெரியாது. விடுதலை பெற்று வீடு திரும்பி வந்த மகன் அனைத்து செய்திகளையும் கூறிய பின்னரே அப்படி ஒரு கருணையை செய்துள்ளவர் ஸ்ரீ தத்தாத்ரேயர் என தெரிந்து கொண்டு ஆனந்த வெள்ளத்தில் மூழ்கினர். அதன் பின்னர் தத்தோத்பவாவும் ஸ்ரீ தத்தர் பக்தியில் இன்னும் தீவிரம் அடைந்தார். மனம் எப்பொழுதும் தத்தாத்ரேயரையே நினைத்த வண்ணம் ஏங்கியது. இளம் வயது, நண்பர்களுடன் உல்லாசமாக இருக்க முடியவில்லை. மனம் முழுவதும் தத்தரை காண வேண்டும், தத்தரை காண வேண்டும் என்றே துடிக்கலாயிற்று. அந்த வேட்கையின் விளைவாக தத்தரை எங்காவது பார்க்க முடியுமா என மலைப்பகுதியில் இருந்த காடுகளின் உள்ளே சென்று தேடலானார். தியானம் செய்யலானார். உணவு பற்றியோ உடைகள் பற்றியோ கவலைப்படவில்லை. மண் மீதும் வெற்று பூமி மீதும் படுத்து உறங்கினார். கற்கள் மீதும் பாறைகள் மீதும் படுத்து உறங்கினார். காலம் உருண்டது. சுமார் 20க்கும் மேலான ஆண்டுகளை காட்டில் தொடர்ந்தார். இதனால் மிகவும் மனம் மகிழ்வுற்ற ஸ்ரீ தத்தாத்ரேயர் ஒரு நாள் திடீரென அவர் முன் வந்து நின்று தன்னுடன் சேர்த்து அவரை கட்டி அணைத்து கொண்டார். அப்படி கட்டிப்பிடித்த நேரத்தில் அவரை தெய்வீக பிறவியாக மாற்றினார். தத்தோத்பவாவின் மனமகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அனைத்து உலகையும் மறந்து நின்றார்.
அங்கிருந்து சென்று அம்பாகூரகிரி என்ற இடத்தில் தங்கலானார்.
காட்டை விட்டு வெளியில் வந்த அந்த நேரத்தில்தான் ஏகநாத்தையும் எதேச்சையாக சந்தித்தார். இரு முனிவர்களும் மனம் விட்டு பேசினர். காலம் உருண்டது. ஒருமுறை ஏக்நாத் இருந்த இடத்தில் கிருஷ்ண ஜெயந்தி நடைபெற்றது. அதில் கலந்து கொள்வதற்காக தத்தோத்பவாவும் சென்றிருந்தார். விழா நடக்கும் இடத்திற்கு சென்றபோது வாசலில் ஸ்ரீ தத்தாத்ரேயர் காவல்காரன் உருவில் நின்றிருந்ததைக் கண்டு ஆச்சரியம் அடைந்து ஓடிச் சென்று அவர் கால்களில் விழுந்து வணங்கினார். எதற்காக இப்படி காவல்காரன் உருவில் இங்கு இருக்கின்றீர்கள் என அவரிடம் கேட்டபோது, தான் காவல் காத்து கொண்டிருந்தது ஏக்நாத் என்ற தனி மனிதனுக்கு அல்ல, காவலில் இருப்பது அவர் உருவில் உள்ள பாண்டுரங்க பகவானுக்கே எனவும், ஏகநாதர் பாண்டுரங்கனே என்ற உண்மையையும் கூறிவிட்டு அதனால் தான் அவருக்கு அத்தனை மரியாதை தருவதாகவும் கூறினார். தத்தரிடம் தன்னை முழுமையாக சமர்ப்பித்து கொள்ளாத ஒரு சந்நியாசிக்கு, ஏக்நாத் என்ற ஒரு தனி மனிதனுக்கு ஏன் ஸ்ரீ தத்தர் கருணை காட்டுகின்றார் என்ற கேள்விக்கு விடையளிக்கும் விதத்தில் அவர் பிறந்த 18 வருடங்களுக்கு பிறகு பிறந்த தத்தோத்பவாவின் வாழ்க்கையில் இந்த சம்பவம் உள்ளது. அதன் பின்னர் தத்தோத்பவாவும் கோதாவரி நதிக்கரையில் தத்தரின் பாதுகைகளை பெற்றுக்கொண்டு ஞான உபதேசமும் பெற்றார். அகம் பிரம்மாஸ்மி, அதாவது நானே பிரம்மம் என்ற உண்மையை உணர்த்தும் மாபெரும் தத்துவம் அவர் பெற்ற ஞான உபதேசம். சத்ருஜித்தும் ஸ்ரீ தத்தாத்ரேயரும். ஸ்ரீ தத்தாத்ரேயருடைய மகிமைக்கு எடுத்துக்காட்டாக இன்னும் ஒரு கதை உண்டு. முன்னொரு காலத்தில் சத்ருஜித் என்ற மன்னன் இருந்தான். நல்ல ஒழுக்கங்களும் நேர்மையையும் கொண்டு அரசாண்டு வந்தவன். அவனுக்கு ருதுத்வஜன் என்ற மகன் இருந்தான். அப்பாவிற்கு தப்பாமல் பிறந்த பிள்ளை என்று போற்றும் அளவிற்கு ருதுத்வஜன் திறமைசாலியாகவே இருந்தான். அது மட்டுமல்ல, நல்ல குணங்களிலும் சாஸ்திர அறிவுகளிலும் குறைவின்றி இருந்தான். அத்தனை இருந்தும் தான் ஒரு இளவரசன் என்பதையும் மறந்துவிட்டு தன் நண்பர்களுடன் சேர்ந்து கொண்டு அங்கும் இங்கும் அலைந்து திரிந்த வண்ணம் உல்லாசமாக இருந்து வந்தான். அவனுக்கு இருந்த பல நண்பர்களில் இருவர் மட்டும் அவனிடம் மிக நட்புடன் பழகிக்கொண்டு இருந்தனர். அவர்கள் நாகலோகத்தைச் சேர்ந்தவர்கள். நாகலோகத்தைச் சேர்ந்த அவர்கள் அந்தணர்களின் வேடத்தில் அங்கு வந்து தங்கி வாழ்ந்து கொண்டு ருதுத்வஜனுடன் நல்ல நண்பர்களாக இருந்ததன் காரணம் ருதுத்வஜனுடைய நல்ல பண்பும் குணமும் தான். அவர்கள் நாகலோகத்தைச் சேர்ந்தவர்கள் என்ற உண்மை ருதுத்வஜனுக்கு தெரியாது. இப்படியாக அவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கையில் ஒருமுறை முனிவர் ஒருவர் சத்ருஜித்தின் அரசவையில் வந்து தனக்கு ஏற்பட்டிருந்த ஒரு சங்கடத்தை பற்றி கூறினார். அரசே, நான் பல ஆண்டுகளாக காட்டில் தவம் செய்து கொண்டு இருப்பவன். ஆனால் கடந்த சில நாட்களாக ஒரு அரக்கன் வந்து என் தவத்தை கலைத்தவாறு இருக்கின்றான். நான் இத்தனை நாட்களாக கஷ்டப்பட்டு செய்த தவத்தின் பலனை துஷ்பிரயோகம் செய்து கேவலமான ஒரு அரக்கனை அழிக்க விரும்பாமல் அவனை அழிக்குமாறு தெய்வத்தை வேண்டிக் கொண்டு நின்றிருந்த பொழுது ஆகாயத்தில் இருந்து ஒரு அசரீரி கூறியது, நான் உனக்கு சூரியனின் வாகனங்களுக்கு இணையான சக்தி கொண்ட ஒரு தேவலோக குதிரையை அனுப்புகிறேன். அதை கொண்டு போய் அரசன் சத்ருஜித்திடம் தந்து அந்த குதிரையை அவனுடைய மகனிடம் கொடுத்து அதில் ஏறிச் சென்று அரக்கர்களை அழிக்கச் சொல் என்று ஆணையிட்டது.
அதே சமயம் என் எதிரில் ஒரு குதிரையும் வந்து நின்றது. அதை எனக்கு அசரீரி கூறிய கட்டளைப்படி உன்னிடம் கொண்டு வந்து விட்டேன் மன்னா. நீதான் அந்த அரக்கர்களை அழித்து என்னுடைய தவத்தினை தொடர உதவ வேண்டும் என்று கூறிவிட்டு தன்னுடன் அழைத்து வந்திருந்த குதிரையை அரசனிடம் தந்தார். அரசன் பண்பு மிக்கவன். ரிஷி முனிவர்களை காப்பது தன் கடமை என நினைப்பவன். ஆகவே சற்றும் தயங்காமல் தன் மகன் ருதுத்வஜனை அழைத்து முனிவர் கூறிய செய்திகளை கூறி அவருடன் சென்று அந்த அரக்கனை அழித்துவிட்டு வருமாறு ஆணையிட்டான். மகனும் மறுவார்த்தை கூறாமல் முனிவருடன் கிளம்பினான். அந்த குதிரையிடம் சென்று கைகூப்பி வணங்கி நின்று தனக்கு துணை புரியுமாறு அவன் வேண்டிக் கொள்ள, அந்த குதிரையோ குனிந்து உட்கார்ந்து கொண்டு அவனை தன் முதுகில் ஏறிக்கொள்ளுமாறு சைகை காட்டியது. தன்னுடன் அந்த முனிவரையும் அமர வைத்து கொண்டு இளவரசன் முனிவரின் பர்ணசாலையை அடைந்தான். முனிவர் தவத்தினை தொடர இளவரசனோ இரவு பகலாக அந்த குடிலுக்கு காவலாக அங்கு இருந்து வந்தான். அப்பொழுது ஒரு நாள் ஒரு அரக்கன் காட்டு பன்றியின் உரு அங்கு வந்து தவத்திற்கு இடையூறு விளைவிக்கலானான். அதை பார்த்த இளவரசன் ருதுத்வஜன் அதை அம்பு எய்தி தாக்கலானான். கடுமையாக அடிபட்ட அந்த காட்டுப்பன்றி உருவில் இருந்த அரக்கன் ஓடத் துவங்க அதை விடக்கூடாது என்று எண்ணிய இளவரசன் தேவலோக குதிரை மீது ஏறி அதை துரத்தலானான். தான் தப்பி ஓடாவிட்டால் தன்னை அவன் கொன்று விடுவான் என்பதை உணர்ந்தான் அந்த அரக்கன். ஆகவே பூமியை குடைந்து கொண்டு பாதாளத்துக்குள் ஓடலானான். ருதுத்வஜனும் அதை விடா துரத்திய வண்ணம் பாதாளத்துக்குள் சென்றான். அவன் அமர்ந்து இருந்தது ஒரு தேவலோக குதிரை என்பதால் அதன் சக்தியால் பாதாளத்திலும் புகுந்து பன்றியை துரத்த முடிந்தது. பாதாளத்தில் நுழைந்து கொண்ட அந்த காட்டுப்பன்றி எங்கோ சென்று மறைந்து கொண்டது. அந்த பாதாள உலகிலோ கண்களை கவரும் வண்ணமயமான கட்டிடங்கள் நிறைந்திருக்க இளவரசன் அந்த பளிங்கு மண்டபங்களின் அழகை ரசித்து கொண்டு எந்த வீட்டில் சென்று அந்த காட்டுப்பன்றி மறைந்து கொண்டது என எண்ணியவாறு அதை தேடலானான். அப்படி அவன் தேடி அலைகையில் வழியிலேயே ஒரு அழகிய பெண்மணியை கண்டான். நல்ல முகப்பொலிவு, தங்க ஆபரணங்கள் அணிந்து இருந்தாள். ஆனால் கிழிந்திருந்த ஆடைகள், முகத்தில் சோகத்தின் சாயல் என்றபடி காட்சி தந்தாள் அந்த பெண். ருதுத்வஜன் அவளை வியப்போடு நோக்க அவளும் அவனை வெறித்து பார்த்தபடி நின்றிருந்தாள். ஆகவே அந்த பெண்மணியின் சென்ற இளவரசன் அவளை பார்த்து கேட்டான், அம்மணி, நான் ஒரு காட்டுப்பன்றியை துரத்தி கொண்டு இங்கு வந்தேன். அது இந்த கட்டிடத்தில் நுழைந்து ஓடியது. அதை கண்டுபிடித்து அழிக்க வேண்டும். இந்த கட்டிடத்துக்குள் யார் வசிக்கின்றார்கள்? அவன் அப்படி கேட்டதும் அந்த பெண்மணியோ சட்டென உள்ளே ஓடிவிட்டாள். அந்த வீட்டில் எவ்வித சலனமும் தெரியவில்லை. ருதுத்வஜனுக்கு வியப்பாக இருந்தது. இதென்ன மாயமாக இருக்கின்றதே! காட்டுப்பன்றியும் ஓடி மறைந்துவிட்டது. தான் கண்ட பெண்மணியையும் காணவில்லை. எங்கே மறைந்து விட்டாள் அவள் என எண்ணியபடி தைரியமாக மீண்டும் தேவலோக குதிரை மீது ஏறி அந்த கட்டிடத்தின் மேல் மாடியை அடைந்து குதிரையை அங்கே கட்டிவிட்டு வீட்டிற்குள் நுழைந்தான்.
என்ன அதிசயம்! அந்த வீட்டின் ஒரு பெரிய அறையில் கண்களே பூரித்து போகும் அளவில் ஒரு கட்டழகி மஞ்சத்தில் படுத்து இருந்தாள். அவன் வந்ததை அவள் கவனித்ததாக தெரியவில்லை. படுத்திருந்தவள் அழகில் சொக்கி நின்றிருந்தான் ருதுத்வஜன். அவன் அப்படி அவளை பார்த்தபடி நின்று கொண்டு இருக்கையில் எத்தேச்சையாக திரும்பி படுத்தவள் தன் எதிரில் முன்பின் பார்த்திராத ஒரு மானிடன் வந்து நின்றிருந்ததைக் கண்டு முதலில் பயந்து போனாலும் அந்த மங்கையும் அவனுடைய அழகில் மயங்கி நின்றாள். இருவரும் தம்முடைய நிலையை மறந்து போய் காதல் மயக்கத்தில் விழத் துவங்க இந்த நேரத்தில் தன்னை உடனடியாக சுதாரித்து கொண்டான் ருதுத்வஜன். தான் வந்த காரியம் தடைபடலாகாது என எண்ணியபடி அவளிடம் கேட்டான், அழகிய பெண்ணே, உன் முகத்தில் ஏதோ சோகக்கலைகள் தெரிகின்றதை காண்கின்றேன். நீ யார்? உனக்கு என்ன கவலை என்பதையும் இங்கு என்ன செய்கின்றாய் எனவும் நான் தெரிந்து கொள்ளலாமா? அவள் பதில் கூறாமல் மௌனம் சாதிக்க இன்னும் இருமுறை அவளிடம் அந்த கேள்வி கணைகளை வீசினான். மெல்ல அவள் வாய் பேசத் துவங்கியது. குண்டலி என எவளையோ நோக்கி அவள் குரல் கொடுக்க உள்ளே இருந்து இளவரசன் முதலில் வெளியில் பார்த்த பெண்மணி அங்கு வந்தாள். வந்தவள் தலை குனிந்தபடி கூறினாள், ஐயா, வெளியில் நீங்கள் என்னிடம் கேட்ட கேள்விகளுக்கு பதில் கூற இயலாத நிலைமை எங்களுக்கு. மன்னித்து விடுங்கள். நாங்கள் ஒரு ஆபத்தில் சிக்கியுள்ளோம். அது பற்றி இப்போது கூற இயலாது. ஆகவே முதலில் நீங்கள் யார் என்பதை கூறுவீர்களா? இளவரசன் புரிந்து கொண்டான். அந்த பெண்கள் ஏதோ ஆபத்தில் சிக்கி உள்ளனர். அவர்களை காக்க வேண்டும். இப்படியாக எண்ணியவாறே அவன் கூறினான், மங்கைகளே, நான் சத்ருஜித் என்ற பூலோக மன்னனின் மகனான ருதுத்வஜன் என்பவன். நான் ஒரு காட்டுப்பன்றியின் உருவில் பூலோகம் வந்து முனிவரின் தவத்தை கலைக்க முயன்ற அரக்கனை தேடி இங்கு வந்தேன். என் மீது நம்பிக்கை இருந்தால் உங்களுடைய துயரம் என்ன என்று கூறினால் என்னால் முடிந்த அளவு உங்களுக்கு உதவுகின்றேன் என்று கூற அவன் மீது நம்பிக்கை கொண்டு அவளிடம் முதலில் அவனை வெளியில் கண்ட பெண்மணி கூறினாள், நன்றி இளவரசே, நன்றி. எங்களின் துயரத்தை கேளுங்கள். இதோ நிற்கிறாளே என் தோழி மதாலசை என்பவள். அவள் மீது காதல் கொண்டு அவளை கட்டாயமாக மணந்து கொள்ள நிர்பந்தம் செய்தான் இந்த பாதாள உலகின் அரசனின் புதல்வன். பூவுலகில் உள்ளவர்கள் எப்படி பாதாளத்தில் உள்ளவனை, அதுவும் அரக்கனை மணக்க சம்மதிப்பாள்? அதனால் அதற்கு மறுத்த இவளை பிடித்து கொண்டு வந்து இந்த பாதாள உலகில் சிறை வைத்து இருக்கின்றான். இன்னமும் 2 நாட்களில் இவளை கட்டாயமாக மணக்கப் போவதாக கூறிவிட்டு சென்றதினால் அவள் தற்கொலை செய்து கொள்ள முயற்சித்தாள். ஆனால் இவளை எத்தேச்சையாக பார்த்த காமதேனு பசு அந்த தற்கொலை முயற்சியை கைவிடுமாறு அறிவுறுத்தியவுடன் அல்லாமல், இந்த அரக்கனை எவன் கொல்ல முயல்வானோ அவனே மதாலசையான உன்னை மணப்பான் என்று தைரியம் கூறிவிட்டு சென்றாள். அதற்கேற்ப பூலோகம் சென்று வந்த அந்த அரக்கன் தன் உடல் முழுவதும் எவனோ அடித்த அம்புகளினால் துளைக்கப்பட்டு வந்துள்ளான் என்று நாங்கள் நினைத்து கொண்டிருந்த பொழுதுதான் நீங்களும் அவனை துரத்தி கொண்டு வந்து உள்ளீர்கள்.
இதை நல்ல சகுனம் என்றே நினைக்கின்றோம் என்று கூறிய பின் தங்களுக்கு உதவ முடியும் எனில் பாதாளத்தில் இருந்து இவளை மீட்டு கொண்டு போக முடியுமா என கேட்டனர். இளவரசனுக்கோ அந்த மங்கையை மிகவும் பிடித்திருந்ததினால் அவளை தான் மணந்து கொண்டு அங்கிருந்து அழைத்துச் செல்ல விரும்பினான். ஆனாலும் தன் குல வழக்கப்படி அவளை தன் குருவின் ஆசியின்றி வேத ஹோமம் மூட்டி வளர்க்காமல் மணம் செய்து கொள்ள விரும்பவில்லை. அந்த பெண்களும் அதை அறிந்து கொண்டு அவனுடன் வேத குருவை நினைத்து வேண்ட துவங்கியதும் அவரும் அங்கு பிரசன்னமாகி இருவரின் விருப்பத்தையும் அறிந்து கொண்ட பின் அங்கேயே தன் சக்தியினால் ஹோமகுண்டம் வளர்த்து அக்னி சாட்சியாக அவர்களுக்கு விவாகம் செய்து வைத்தார். அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டு பூலோகம் நோக்கி புறப்பட்டவன் மீது போர் தொடுத்தான் பாதாளகேது. ஆனால் இளவரசன் அதிக சக்தி பெற்றவனாக மட்டும் இல்லாமல் பராக்கிரமமான குதிரையையும் வைத்து இருந்ததினால் அனைத்து அரக்கர்களையும் கொன்ற பின் அவளை மீட்டு கொண்டு தன் ராஜதானியை அடைந்தான். அவன் செல்லும் முன்பே அனைத்து விவரங்களையும் அவனுக்கு விவாகம் செய்து வைத்த அரச குரு மன்னனிடம் கூறியிருந்ததினால் அவர்கள் வரவை ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். ஒரு மனைவியுடன் திரும்பிய மகனை மிக ஆடம்பரமாக வரவேற்றனர். திரும்பி வந்தது முதல் இளவரசன் பழக்க வழக்கங்களில் பெரிய மாற்றம் தோன்றியது. முன்பு போல இன்றி நண்பர்களுடன் சுற்றித் திரிவதை குறைத்த பின் தன் மனைவியுடனும் ராஜ பரிபாலனத்திலும் அதிக நேரம் செலவு செய்யலானான். அவன் மனதில் மற்றொரு தாகம் எழுந்தது. ரிஷி முனிவர்களை அடிக்கடி சென்று பார்த்தபடியும் அவர்களின் அறிவுரைகளை கேட்டபடியும் பொழுதை கழிக்கலானான். அதே நேரத்தில் மனைவியுடனும் மிக மகிழ்ச்சியாக வாழ்ந்த வண்ணம் இருந்தான். நாட்கள் கடந்து சென்றன. அரசனும் அரசியும் தங்கள் மகனின் மனப்போக்கை கண்டு வாழ்க்கை முறையை வெகுவாக புகழ்ந்து கொண்டும் மதாலசை மீது அன்பு கொண்டு வாழ்ந்தனர். இப்படியாக இனிமையாக கடந்து கொண்டிருந்த வாழ்க்கையை கண்டான் போரில் இறந்து போன பாதாளகேதுவின் சகோதரன் தாளகேது. அவன் மனதில் வெறுப்பு துளிர்விட்டு வளர்ந்தபடி சில நாட்களில் மரமாகி பிரம்மாண்டமாக வளர்ந்தது. ருதுத்வஜனை எப்படி பழிவாங்க வேண்டும்
என வழி தேடி அலைந்து கொண்டிருந்த நேரத்தில் அவனுக்கு பரிசு கிடைத்தது போல நடந்தது ஒரு நிகழ்ச்சி. காடுகளுக்குள் அடிக்கடி சென்று ரிஷி முனிவர்களை சந்தித்து வந்த இளவரசன் ஒரு நாள் வழி தவறி படையினரை விட்டு விலகி காட்டுக்குள் வெகு தூரம் சென்று விட்டான். அப்படி காட்டில் சுற்றி கொண்டு அலைந்தவன் கண்களில் பட்டது ஒரு அற்புதமான இடம். பெரிய ஆசிரமம் போன்று தோற்றம் தந்த அந்த இடம் பழம், பூக்கள், அழகான செடி கொடிகள் என பூத்து குலுங்கிய அற்புதமான இடம் அது. அந்த அடற்காட்டில் இப்படி ஒரு இடமா என வியந்த வண்ணம் அதற்குள் சென்று வழி தவறி நிற்கும் தனக்கு ஊர் திரும்பிச் செல்ல வழி காட்டி உதவ எவரும் தென்பட்டால் வேண்டிக் கொள்ளலாம் என உள்ளே சென்றவனை வரவேற்றார் ஒரு துறவி. அவர் வேறு யாரும் அல்ல, துறவி உருவில் இருந்து கொண்டு செயற்கையான அந்த பசும் சோலையை படைத்து இளவரசனை அங்கே வர சூழ்ச்சி செய்திருந்த பாதாளகேதுவின் சகோதரன் தாளகேது.
அந்த தேவலோக குதிரை அந்த இளவரசனிடம் இருக்கும் வரையிலும் மற்றும் அவனுக்கு இருந்த பல வரங்கள் பயனினாலும் இளவரசனை தாளகேதுவினால் நேரடியாக கொல்ல முடியாது என்பதினால் வேறு ஏற்பாடு செய்து வஞ்சகமாக அவனை அங்கே வரும் நிலைக்கு ஆளாக்கியிருந்தான். அவன் செய்த உபச்சாரத்தினால் மயங்கி மனம் மகிழ்ந்து போன இளவரசனும் அவருக்கு தன்னிடம் இருந்து என்ன உதவி வேண்டும் என்று கேட்க சற்றும் தயக்கமின்றி அந்த மாற்று உருவில் இருந்த தாளகேது தான் ஒரு யாகம் செய்ய இருப்பதால் அதற்கு இளவரசன் உதவியின் சின்னமாக அவன் கழுத்தில் அணிந்திருந்த ஒரு இரத்தின சாரம் மட்டும் தேவை என்று கேட்டான். கழுத்தில் அணிந்து இருந்த இரத்தின மாலையை அவனுக்கு திருமணம் நடந்தபோது அவன் மனைவி மதாலசை தன்னுடைய அன்பு பரிசாக தந்திருந்தாள். ஆனால் யாசகம் கேட்டுவிட்ட முனிவரிடம் எப்படி அதை தர மறுக்க முடியும் என யோசித்த பின் வேறு வழியின்றி அதை கழற்றி கொடுத்து விட்டான். முனிவரும் அவனை அங்கேயே இரவு தங்கிவிட்டு காலையில் எழுந்து செல்லும்படி கூறிய பின் தனக்கு வேறு ஒரு வேலை இருப்பதாக கூறிவிட்டு கிளம்பிவிட்டார். மறுநாள் காலை அவர் கூறிய வழியை பின்பற்றி கொண்டு தன் ராஜதானிக்கு கிளம்பினான் இளவரசன். இதற்கிடையில் ராஜதானிக்கு இளவரசன் போய் சேரும் முன்பே தாளகேது துறவி உருவிலேயே அரண்மனைக்கு சென்று மன்னனை சந்தித்து சோகமான ஒரு செய்தியை கூறினான். மன்னனிடம் சென்றவன் இளவரசனிடம் இருந்து வஞ்சித்து பெற்ற இரத்தின மாலையை கொடுத்துவிட்டு கூறினான், மன்னனே, அடர்ந்த காட்டின் நடுவில் உன் மைந்தனை அவனுடைய விரோதிகள் கொன்று போட்டுவிட்டு சென்று விட்டனர். அங்கு எதேச்சையாக சென்ற என்னிடம் இறக்கும் தருவாயில் இருந்த அவன் இந்த மாலையை கொடுத்துவிட்டு மதாலசை மதாலசை என்று கதறியபடி இறந்து விட்டான். என்னால் அவன் உயிரை காக்க முடியவில்லை மன்னா என பொய் அழுகை அழுதுவிட்டு கிளம்பிச் சென்று விட்டான். அந்த துக்கத்தில் அதிர்ந்து போன அனைவரும் வந்தவர் யார் என்பதை பற்றி கவனிக்க மறந்துவிட்டனர். மாலையை கண்ட மதாலசையும் உண்மையில் அவன் இறந்து விட்டான் என எண்ணியவாறு மடிந்து விழுந்தாள். அவளுக்கு இறுதி கடன்கள் செய்து முடிக்க ராஜ்யமே துயரத்தில் ஆழ்ந்து இருந்தது. அவற்றையெல்லாம் வெற்றிகரமாக செய்துவிட்டு வெளிவந்த தாளகேது கொக்கரித்த வண்ணம், அவனை பழி வாங்கி விட்டேன், மதாலசை இறந்துவிட்டாள், என் விரோதம் ஒழிந்தது என மகிழ்ச்சியுடன் கூவியவாறு சென்றான். இதற்கிடையில் அங்கும் இங்கும் அலைந்து திரிந்த பின் நகரத்திலே நுழைந்த இளவரசன் அங்கு நிலவி இருந்த காட்சியைக் கண்டு துணுக்குற்றான். என்ன இது, நகரமே சோகமயத்தில் இருக்கிறதே, என்ன ஆயிற்று என விடை தெரியாமல் அவசர அவசரமாக அரண்மனைக்குள் சென்றவனை கண்டு அதிர்ச்சி உற்றனர் அனைவரும். சற்று நேர அவகாசத்தில் நடந்து முடிந்த அத்தனை நிகழ்ச்சிகளையும் குறித்து இரு தரப்பினரும் பரிமாறிக்கொள்ள எவனோ ஒருவன் இப்படி ஒரு சங்கடத்தை வேண்டும் என்றே ஏற்படுத்தியிருப்பதை உணர்ந்தனர். ஆனால் என்ன செய்வது, நடந்தது நடந்துவிட்டது. மனைவி இறந்த சோகம் மனதில் இருந்து மறைய மறுத்தது. குமுறி குமுறி எத்தனை நாட்கள்தான் அழுது கொண்டு காலத்தை கழிப்பது? காலம் எதையும் தேற்றும் என்பது உண்மை. மெல்ல மெல்ல இளவரசன் தன் பழைய நண்பர்களுடன் மீண்டும் கூடி இருந்தபடி பொழுதை கழிக்கலானான். அவன் நண்பர்களும் அவனை தேற்றி ஆறுதல் கூறி அவனை காத்து நின்றனர். காலம் சுழன்றது.
முன்பு கூறினேன் அல்லவா, இரண்டு நாகலோக இளைஞர்கள் இளவரசனின் நெருங்கிய நண்பர்கள். அவர்களும் நாகலோகம் செல்லாமல் மனித உருவிலேயே இருந்து கொண்டு ருதுத்வஜனுடன் பொழுதை கழித்து கொண்டு பூலோகத்தில் இருக்க, அதை கண்ட அவர்களுடைய தந்தை கவலையுற்றார். ஒரு நாள் அவர்களை அழைத்து, குழந்தைகளே, இத்தனை நாட்களும் நீங்கள்
எங்கு செல்கிறீர்கள், என்ன செய்கிறீர்கள் என கேட்காமலேயே இருந்துவிட்டேன். எனக்கு கவலையாக உள்ளது. நீங்கள் ஏன் மனித உருவில் திரிகின்றீர்கள்? எங்கு சென்று எவருடன் பழகுகிறீர்கள் என்று கேட்டார். அவர்களும் தங்களுடைய நண்பனான இளவரசன் ருதுத்வஜனை பற்றி கூறினர். அவர்களுடைய தந்தையோ முதலில் அவர்கள் ஒரு மனித பிறவியுடன் சம்பந்தம் வைத்திருப்பதை விரும்பாமல் கோபமுற்றாலும், அந்த இரண்டு புதல்வர்களும் ருதுத்வஜனின் அற்புதமான குணாதிசயங்களை தந்தைக்கு எடுத்து கூறினதும் அவர் மனம் நிம்மதி அடைந்தார். ஆயினும் அவர்கள் முகத்தில் சூழ்ந்து கொண்டிருந்த சோகத்தை கண்ட அவர் அவர்களின் வருத்தத்திற்கான காரணத்தை பற்றி வினவியதும், துக்கத்துடன் இருந்த அந்த இரு புதல்வர்களும் தம்முடைய நண்பனுக்கு ஏற்பட்ட துயரக் கதையை விவரமாக எடுத்து உரைத்தனர். தங்களுக்காக உயிர் தியாகம் புரியும் அளவு குணத்தில் சிறந்தவன் என்றும், எப்படியெல்லாம் அரக்கர்களை அழித்து முனிவர்களின் தவத்தை காத்து வந்தவன் எனவும், எப்படிப்பட்ட நேரத்தில் அவன் பழிவாங்கப்பட்டான் என்பதையும் விளக்கமாக எடுத்துரைத்தனர். அந்த நாகலோக மன்னனும் சத்ருஜித்தின் ராஜ்ய பரிபாலனத்தை பற்றி ஏற்கனவே கேள்விப்பட்டு இருந்தான். அவன் காலத்தில் நல்ல ஆட்சி நடைபெறுகிறது என்பதையும், அவன் மகன் ருதுத்வஜனும் அவனுக்கு தப்பாமல் பிறந்த பிள்ளையாகவே உள்ளான் என்பதையும் அறிந்து கொண்ட பின், மானிட பிறவிகளுடன் உறவு கொள்ளக்கூடாது என அவர்களை பற்றி தான் தவறாக எண்ணி விட்டதற்காக வருந்தினான். ருதுத்வஜனுக்கு எப்படியாவது உதவ வேண்டும் என நினைத்தான். அது மட்டுமல்ல, இறந்து போனவளை எப்படி உயிர் பிழைக்க வைக்கலாம் எனவும் மன்னன் யோசிக்கலானான். முடிவாக அதற்கு ஒரு வழி இருந்தது அவனுக்கு தெரிந்தது. தன்னுடைய ராஜ பரிபாலனத்தை கவனித்துக் கொள்ளும்படி தன் பிள்ளைகளிடம் கூறிவிட்டு தானே இமயமலை அடிவாரத்தில் சென்று சரஸ்வதி தேவியை வேண்டிக் கொண்டு தவம் செய்யலானான். கடுமையான தவத்தில் இருந்த அவன் முன் தோன்றினாள் சரஸ்வதி தேவி. மன்னனோ சற்றும் யோசிக்காமல் வந்த வேலையை மட்டும் நினைத்து கொண்டு அவளிடம் வேண்டினான். தேவி, பல வருடங்கள் முன்பு மாண்டு போய்விட்ட என் சகோதரனின் நினைவு என் மனதை விட்டு அகல மறுக்கின்றது. அவனை உயிர் பெறச் செய்து எங்கள் இருவருக்கும் பரிபூர்ணமான கான வித்தைகளை தந்து அருள வேண்டும் என்றான். சரஸ்வதி தேவியும் அவன் தவத்தினால் மனம் மகிழ்ந்து போனதனால் அவன் கேட்ட வரங்களை தந்து அருளினாள். உயிர் திரும்ப பெற்ற சகோதரனோ தன் சகோதரனை கட்டி தழுவி கண் கலங்கி நலம் விசாரித்தான். நாகமன்னனும் தான் அங்கு வந்ததற்கான காரணமாக இருந்த ருதுத்வஜனின் கதை முழுவதையும் கூறிவிட்டு இருவரும் சிவபெருமானிடம் சென்று அந்த பிரச்சனைக்கு தீர்வு பெற வரம் கேட்க வேண்டும் என்றான்.
அவர்கள் ஒரு முடிவு செய்தனர். இருவரும் கைலைக்கு சென்று சிவபெருமானை துதித்து பாடிவிட்டு அவரிடம் தன் குடும்பத்தில் ஒரு மகளாக மதாலசையை பிறக்க வழி செய்ய வேண்டும் என வேண்டிக் கொள்ளலாம் எனவும்,
அப்படி பிறக்கும் அவளை மீண்டும் ருதுத்வஜனுக்கு மணம் கொடுத்து அவன் துயரை போக்கலாம் என முடிவு செய்தனர். அதற்கேற்ப கைலைக்கு சென்ற நாகலோக சகோதரர்கள் இருவரும் அதுவரை கேட்டிருக்க முடியாத அளவிலான கானமழையை சிவன் சந்நிதியில் பொழிந்தனர். அதை கேட்டு அப்படியே மயங்கினார் சிவனார். அவர்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை தருவதாக வாக்குறுதி தர அவர்களும் மதாலசை தங்கள் குடும்பத்தில் பிறக்க வைத்து அவள் இறந்த பொழுது இருந்த அதே உணர்வுடனும் உடலுடனும் மாற வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தனர். சிவபெருமானும் அதை அவர்களுக்கு அருளினார். வரத்தை பெற்றுக்கொண்ட சகோதரர்களும் சந்தோஷமாக நாடு திரும்பினர். வரம் கிடைத்தது போலவே மதாலசை அவனுக்கு மகளாக பிறந்து பழைய உருவை அடைந்தாள். ருதுத்வஜனின் நண்பர்கள் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தனர். அடடா, நம் நண்பனின் மனைவியே நமக்கு சகோதரியாக வந்துவிட்டாளே என இன்பத்தின் உச்சிக்கே சென்றனர். அவர்களின் தந்தை மனசாஸ்திரம் அறிந்தவர். உடனே சென்று ருதுத்வஜனை அழைத்து வந்து அவளை காட்டினால் அவனால் அதை ஏற்க முடியாது என தெரிந்ததினால் அரண்மனையிலேயே அவளை எவர் கண்ணிலும் படாமல் மறைந்து இருக்கச் செய்த பின் ருதுத்வஜனை வேறு சாக்கில் அங்கு அழைத்து வரும்படி பிள்ளைகளை ருதுத்வஜனிடம் அனுப்பினான். அவர்களும் பூலோகம் சென்று அன்று இரவு முழுவதும் ருதுத்வஜனுடன் கழித்த பின் தங்களுடைய தந்தை அவனை காண விரும்புவதாக கூறி தம் வீட்டிற்கு வருமாறு அழைத்தனர். முதலில் எதையெதையோ கூறிவிட்டு அந்த அழைப்பை ஏற்க மறுத்தவன் இறுதியாக நண்பனின் தந்தை என்றால் தன் தந்தைக்கு சமமாக உள்ளவர் அல்லவா என நினைத்ததினால் அவர்களுடன் சென்றான். நதிக்கரைக்கு அந்த பக்கத்தில் இருந்த வீட்டிற்கு செல்வதாக கூறிவிட்டு ஒரு படகில் ஏறி நடுக்கடலில் சென்ற பின் தங்களுடைய தந்திர வித்தையால் அவன் கண்களை கட்டிவிட்ட பின் கடலின் அடியில் இருந்த நாகலோகத்திற்கு அவனை அழைத்துச் சென்றனர். பல மணி நேரம் எங்கேயோ சென்று கொண்டிருந்த படகு நின்றது. மூடிக்கொண்ட கண்கள் தாமாக திறந்து கொண்டன. விசித்திரமான உலகில் தான் இருப்பதை உணர்ந்தான் ருதுத்வஜன். அவனுக்கு இருபுறமும் இரண்டு நாகமுகம் கொண்டவர்கள் நின்றிருந்தனர். அவர்களில் ஒருவன் கூறினான், நண்பனே, எங்களை மன்னித்துவிடு. நாங்கள் நாகலோகத்தைச் சேர்ந்தவர்கள். உன் அன்பையும் நட்பையும் பெற பிராமண உருவில் பூலோகம் வந்திருந்து உன்னுடன் நட்பு கொண்டோம். எங்கள் உன்னை பார்க்க விரும்பியதால் தான் உன்னை இங்கு அழைத்து வந்தோம். தவறாக நினைக்காதே. அவர்களுடைய குரலை கொண்டு அவர்களை அடையாளம் கண்டு கொண்ட பின் அவர்களுடைய நேர்மையை மதித்த இளவரசனும் அவர்களை மன்னிக்கும் அளவுக்கு தான் உயர்ந்தவன் அல்ல எனவும் அவர்கள் செய்யாத தப்பிற்கு எதற்காக மன்னிப்பு கோருவது எனவும் நண்பனின் தந்தையும் தன் தந்தையே என நினைப்பவனே உண்மையான நண்பன் என்றும் பலவாறு கூற அந்த நாகலோக நண்பர்களுக்கு அவன் மீதான மதிப்பு இன்னமும் உயர்ந்தது. அவனை தங்களுடைய தந்தையிடம் அழைத்து போனார்கள். நல்ல வயதான நாகமன்னன், சாந்தம் கமழும் முகம். அவரை கண்ட மாத்திரத்திலேயே அவர் கால்களில் வீழ்ந்து வணங்கியவனை மார்போடு தூக்கி கொண்டு அணைத்து பலவாறு அவன் பெருமைகளை பற்றி தன்னுடைய மகன்கள் கூறியதை எல்லாம் அவனிடம் விவரமாக கூறிய பின் வேண்டும் என்றே ஒன்றும் தெரியாதது போல் அவன் மூலம் நல்ல மகட்பேறு உண்டாகட்டும் என ஆசி கூறினார்.
திகைத்து நின்ற ருதுத்வஜனிடம் மேலும் அவனுக்கு என்ன உதவி வேண்டும் என அவர் கேட்க அவனும், பெரியவரே, அனைத்தும் நிறைந்து இருக்கும் எனக்கு என்ன வேண்டும் என்று பதில் தந்த பின் அமைதியாக நின்றான். அவன் மனதில் மதாலசியின் நினைவுகள் மட்டுமே அலையாக ஓடின. அதை தன் தவ வலிமையால் நாகமன்னன் உணர்ந்து கொண்டாலும் வெளிக்காட்டாமல் தன் மகன்களிடம் அவனை அழைத்துப் போய் உணவு தந்து சற்று நேரம் களைப்பாறிய பின் அங்கு அழைத்து வருமாறு கூறினார். களைப்பாறிய பின் வந்தவனிடம் குசலம் விசாரித்த பின் மீண்டும் வேண்டும் என்றே அவனிடம் என்ன உதவி வேண்டுமானாலும் செய்ய தன் தவ வலிமையால் முடியும் என கூற மீண்டும் அவன் மனதில் மதாலசியின் முகமே தோன்றியது. அவன் ஏக்கத்துடன் தன் நண்பர்களின் முகத்தை நோக்க அதுவே தருணம் என காத்திருந்தவர்கள் கூறினார்கள், தந்தையே, எங்கள் நண்பனுக்கு இல்லாதது எதுவும் இல்லை. ஆனால் அவன் மிகவும் நேசித்து ஆசையுடன் மணந்திருந்த மனைவியை தன்னுடைய வஞ்சத்தின் மூலம் அழித்து விட்டான் ஒரு அரக்கன். அவளை காண முடியாமல் தவிக்கும் எங்களுடைய நண்பனுக்கு அவளை மீண்டும் உயிர் பிழைக்க வைத்து கொடுக்க முடியுமானால் அதையே மிகவும் மகிழ்ச்சியோடு அவன் ஏற்பான் என கருதுகின்றோம் என்றனர். அதை கேட்டு சிரித்த அந்த நாகலோக மன்னன், குழந்தாய், உன் மனதில் ஓடும் எண்ண அலைகளை நான் நன்கு உணர்ந்தேன். இறந்தவர்களை திரும்ப கொண்டு வர இயலாது. ஆனால் என் தவ வலிமையினால் அவளை ஒருமுறை உனக்கு காட்டுகிறேன். அவளை நீ தொடக்கூடாது, சம்மதமா என்றவரிடம் ருதுத்வஜன் அதற்கு தான் மிகவும் ஆவலுடன் இருப்பதாக தெரிவித்தான். சற்று நேரத்தில் அங்கு மறைத்து வைத்திருந்த மதாலசையை அவன் முன் கொண்டு வந்து நிறுத்தினார் அவர். இருவரின் கண்களிலும் கண்ணீர் பெருகியது. ஆனால் தொடக்கூடாது என்ற கட்டுப்பாடு இருந்ததினால் இருவராலும் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவள் சிறிது நேரத்தில் மறைந்து போய்விட்டாள். அவள் நினைவோடும் வருத்தமாக அமர்ந்திருந்தான் ருதுத்வஜன். சற்று நேரம் அப்படிப்பட்ட நிலையில் இருந்தவன் தன்னுடைய தோள்களை எவரோ தொடுவது போல் உணர்ந்து திரும்பினான். அவனுடைய நண்பர்களின் தந்தை அங்கே நின்றிருந்தவாறு அவன் தோள்பட்டையை வருடியபடி கூறினார், குழந்தாய், எதற்கும் கவலைப்படாதே. உனக்கு உன் மனைவி திரும்ப கிடைப்பாள். அதற்கு முன் இந்த கதையை கேள் என்று கூறிவிட்டு தன்னுடைய மகன்கள் இருவரும் அவனுடன் சிநேகமான துவக்கத்திலிருந்து அவனுக்காக எப்படி அவர்கள் தன்னிடம் வந்து அவன் மனைவி மீண்டும் கிடைக்க வழி கூறுமாறு வேண்டினர் என்பதையும், தான் எப்படி தன் சகோதரனை உயிர் பிழைக்க வைத்து இருவரும் சிவபெருமானிடம் சென்று அவரிடம் இருந்து வரம் பெற்று மதாலசையை உயிர் பிழைக்க வைத்தனர் என்பதை விவரமாக எடுத்துரைத்தார். ஆனாலும் சில சாபங்களின் காரணமாகவே அவனை சற்று நேரம் சோகத்தில் ஆழ்த்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என்று கூறிய பின் மதாலசையை அவனிடம் சேர்த்து வைத்து இருவரையும் மகிழ்ச்சியுடன் இருக்குமாறு ஆசி கூறிவிட்டு அவர்களை மீண்டும் பூவுலகிற்கு அனுப்பி வைத்தார். ருதுத்வஜனின் கதை தொடர்கிறது. திகம்பரா திகம்பரா ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப திகம்பரா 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 ஸ்ரீ தத்த தேவா திகம்பரா. குருவின் திருவடி பணிவர் அமைதி பெறுவர். 5ஆம் அத்தியாயம் நிறைவுற்றது.